என்னுடைய வாக்கை என்னால் அளிக்க முடியவில்லை. இங்க உட்கார்ந்து இருக்கிற உங்களுடைய வாக்கை திருடி விடுவார்கள். யாரோ ஒருவர் வாக்களிப்பார். இறந்தவர்களுக்கு வாக்கு உண்டு, உயிரோடு இருப்பவர்களுக்கு வாக்கில்லை. இதுதான் மோடி அரசாங்கத்துடைய மாடல். இதை கண்டித்துதான் இந்த கையெழுத்து இயக்கம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. என்ன ஆதாரம், எப்படி இவர்கள் திருடினார்கள் என்பதை பற்றி எல்லாம் கேட்டார்கள். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பத்திரிகையாளர் மன்றத்தில் இந்தியாவில் உள்ள எல்லா பத்திரிகையாளரும் அழைத்து சொன்னார், மகாராஷ்டிரா தேர்தலிலே என்ன நடந்தது, ஹரியானா தேர்தலிலே என்ன நடந்தது, புதுடெல்லி தேர்தலிலே என்ன நடந்தது, நாடாளுமன்ற தேர்தலிலே என்ன நடந்தது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில மகாதேவபுரா என்ற ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் எப்படியெல்லாம் வாக்கை திருடினார்கள், எப்படி அந்த தொகுதியிலே வெற்றி பெற்றார்கள், 1,20,000 வாக்குகள் அங்கே எப்படி திருடப்பட்டது என்பதை பற்றி அக்குவேறு ஆணிவேரியாக எடுத்துரைத்தார். உயிரோடு இருப்பவர்களுக்கு வாக்கில்லை, இறந்தவர்களுக்கு, செத்து போனவர்களுக்கு வாக்கு இருக்கிறது. ஒரு பியர் கம்பெனி இங்க பாத்தீங்களா, ஒரு டாஸ்மாக் கடை இருக்கும். டாஸ்மாக் கடையில் எவ்வளவு பேர் இருப்பான்? காலையில வந்து குடிச்சிட்டு போயிடுவாங்க. ஆனா அந்த டாஸ்மாக் கடையில குடியிருக்கிறதா ஒரு பியர் பார்ல 600 வாக்குகள் சேர்த்திருக்காங்க. இதுதான் பிஜேபி மாடல். இது எப்படி முடியும்? அரசியலமைப்பு சட்டம், எலெக்ஷன் கமிஷன், தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுகிறது? குடியிருக்கும் பகுதிகளில வாக்குகளை சேர்க்க வேண்டும். எங்கே குடியிருக்கிறார்களோ அங்கதான் வாக்கு. இவர்களுக்கு இந்த இல்லத்தில் வாக்கு இருக்கிறது, இவருடைய குடியிருப்பு. கடையில போய் வாக்கு எழுதக்கூடாது. கடைக்காரங்க வணிகம் பண்ற, தொழில் பண்ற இடம் அது. அரசியலமைப்பு சட்டமா தான் சொல்லுது, தேர்தல் ஆணையத்துடைய சட்டமா தான் சொல்லுது. ஆனா மோடிஜி அவர்கள் கடைகளுக்கெல்லாம் வாக்குரிமை, பியர் கம்பெனியில 600 ஓட்டு. இது எப்படி சாத்தியம்?